Welcome to Life Horoscope. கைரேகை ஜோதிடம். இந்த பதிவில் முக்கியமான ரேகைகள், இந்த ரேகைகள் உங்கள் கைரேகைகள் இருந்துன்னா யோகமாக செயல்படக்கூடிய கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்படி பார்க்கும்போது ஆண்கள் வந்து வலது கையை பாருங்கள், பெண்கள் வந்து இடது கையை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த அமைப்பில் உங்களுக்கு இந்த சார்ட்டை பாருங்கள். கட்டை விரலுக்கும் கீழ் செவ்வாய் மேடுக்கும் கையை இணைக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு இந்த மாதிரி ரேகைகள் ஒரு கேவ் ஷேப்பில் உங்களுக்கு இணைந்தாலே உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள், தந்தை வழி தாய் வழி சொல்லக்கூடிய இந்த பூர்வீக சொத்துக்கள் சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கும் சரி, உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனும் சரி, உங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக உங்களுக்கு கண்டினியூ ஆகக்கூடிய அமைப்பும், ப்ளஸ் வந்து உங்களுக்கு இந்த குரு மேடும் தனரேகையும் சிறப்பாக இருந்ததுன்னா நீங்களும் நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்பும், உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய நிலையில் உங்களோட கைரேகை அமைப்பு இருக்கும். அதனால் இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருக்குது ஒரு குடுப்பனே சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த கைரேகை ஆண்கள் வந்து வலது கையை பாருங்கள், பெண்கள் வந்து இடது கையை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த புத்தி ரேகை சொல்லக்கூடியது எந்த ஒரு தடை கோடுகளும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கீழ் செவ்வாய் மேடுக்கும் சந்திரன் மேடுக்கும் இடையில கேவ் ஷேப்பில் வரணும், ஸ்ட்ரைட்டாக வரக்கூடாது. இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக செயல்படக்கூடிய மனிதர், மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி நீங்கள் உங்களோட ஃப்யூச்சர் எதிர்காலங்க சொல்லக்கூடியது பயணிக்க மாட்டீங்க. உங்கள் தேவைகள் என்னவோ நீங்களே ஃப்ரீடமாக நீங்களே ஓனாக டிசைட் பண்ணி அதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி தான் உங்களுக்கு கொண்டு வரும். அதனால் இந்த மாதிரி புத்தி ரேகையில் தடைக்கோடுகள் இல்லாமல் இருக்கக்கூடிய ரேகைகள் ரொம்பவே ஒரு குடுப்பனை சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி ரேகை இருக்காதான் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை லவ் பண்ணி திருமணம் பண்ணக்கூடிய நபரோட கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு என்ன மாதிரி பொசிஷனில் இருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு முக்கியமாக இந்த இருதய ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு கேவ் ஷேப்பில் குரு மேடை நோக்கின மாதிரி பயணிக்கணும். அந்த குரு மேடை நோக்கின மாதிரி பயணிக்கக்கூடிய இருதய ரேகையில் உங்களுக்கு கரெக்டாக இந்த சூரிய விரல் சொல்லக்கூடிய அமைப்பு ரிங் ஃபிங்கர், அது கீழே ஒரு ரேகையை சொல்லக்கூடியது இருதய ரேகையில் டச் ஆகணும். டச் ஆகாமல் இருக்கக்கூடாது. கிளியராக உங்களுக்கு வந்து டச் ஆகி உங்களுக்கு ஒரு சிங்கிள் ரேகையாக மேல் நோக்கின கோடுகளாக பயணிக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இயல்பாகவே ஈடுபடக்கூடிய நிலைன்ற மாதிரி இவங்களுக்கு கொண்டு வரும். இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. இந்த சார்ட்டை பாருங்கள். சந்திர மேடு சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு மேடுகள் சொல்லக்கூடிய அமைப்பில் பெரிய அளவில் நெகட்டிவ் கோடுகள் எதுவும் இருக்கக்கூடாது, கரு மச்சக்கள் இருக்கக்கூடாது. அந்த மேடு சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு டச் பண்ணக்கூடிய அமைப்பில் நல்ல ஒரு அழுத்தமான குறியீடுகளாக இருக்கக்கூடாது, நல்ல ஒரு சாஃப்டான அமைப்பில் உங்களுக்கு வந்து இருக்கணும், ஹார்டாக இருக்கக்கூடாது சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தாலும் உங்களோட காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உங்கள் கைரேகை சொல்லக்கூடியது சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லக்கூடிய நிலை. அதேமாதிரி காதல் ப்ளஸ் மேரேஜில் போய் முடியுமா அப்படின்னு பார்க்கறதுக்கு இந்த சார்ட்டை பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு வந்து காதலுக்குண்டான ரேகை சொல்லக்கூடியது இந்த திருமண ரேகை சொல்லக்கூடிய அமைப்பும் ஈவனாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு சமமான நிலையில் இருக்குன்னா நீங்கள் வந்து லவ் பண்ணுவீங்க, அந்த பெண்ணே அந்த நபரையே நீங்கள் வந்து திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அப்போது லவ் ப்ளஸ் அரேஞ்ச் மேரேஜில் கன்வெர்ட் ஆகுது. இந்த மாதிரி ரேகை அமைப்பு உங்கள் கைரேகையில் இருக்கான் பாருங்கள். சில பேருக்கு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடக்கூடிய நபர்களோட கைரேகையில் இந்த திருமண ரேகை சொல்லக்கூடியதும் லவ் பண்ணக்கூடிய ரேகை சொல்லக்கூடியதும் ஷார்ட்டாக இருக்கும். ஆனால் திருமண ரேகை லென்த்தாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் ரேகை இருக்கும், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய திருமண ரேகை. இந்த ரெண்டு ரேகையுமே சமமாக இருந்தால் தான் அது வந்து திருமணத்தில் போய் கன்வெர்ட் ஆகும். ஏதாச்சும் ஒரு ரேகை ஷார்ட்டாக வந்து ஒரு ரேகை ரொம்ப லென்த்தாக இருந்ததுன்னா அது வந்து அரேஞ்ச் மேரேஜ்ன்ற மாதிரி ஒரு கேட்டகரியில் கொண்டு போகும். லவ் வரைக்கும் செட் ஆகும், மேரேஜில் போய் கன்வெர்ட் ஆகி முடியாது. நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னா உங்களுக்கு மணி ட்ரையாங்கல் ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது இருதய ரேகை, புத்தி ரேகை, புதன் ரேகை, இந்த மூணு ரேகையும் கனெக்ட் ஆகணும். அது கனெக்ட் ஆகக்கூடிய இடம் சொல்லக்கூடியது இந்த ராகு மேடுன்ற மாதிரி வரும். இந்த ராகு மேடு கிட்ட இந்த மாதிரி ரேகைகள் உங்களுக்கு கனெக்ட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி ஆறு வயது வரக்கூடிய காலத்துலேருந்து நல்ல ஒரு வளர்ச்சிகளை நோக்கி நீங்கள் வந்து பயணிப்பீங்க. வசதி வாய்ப்புகள் சொல்லக்கூடியது இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். பொருளாதார சார்ந்த விஷயங்களில் பேங்க் பேலன்ஸ் சொல்லக்கூடிய அமைப்பு, அது தொழில் மூலியமாக உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் ஏற்படுமா, இல்லை வெளிநாடு வெளிமாநிலம் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பில் வசதி வாய்ப்பு ஏற்படுமா, இல்லை ஜாப்லேருந்தே உயர் பதவியில் நீங்கள் செயல்படக்கூடிய அமைப்பில் வசதி வாய்ப்பு ஏற்படுமான்றதுக்கு தொழிலுக்கு உண்டான ரேகையும், அதேமாதிரி உங்களுக்கு ஜாப்க்கு உண்டான அமைப்பில் குருமேடு, சனீஸ்வரமேடு, சூரியமேடு கம்பேர் பண்ணி சொல்லக்கூடிய அமைப்பு. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இந்த மணி ட்ரையாங்கல் ரேகை இருந்தனாலே நீங்கள் ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொசிஷனில் தான் உங்களோட கடைசி காலம் வரைக்கும் தொடரும் சொல்லக்கூடிய அமைப்பு. சரி, இப்போ சொல்லக்கூடிய ரேகைகள் ஆண்கள் வந்து வலதுகையை பாருங்கள், பெண்கள் வந்து இடதுகையை பார்த்து செக் பண்ணிங்க. மறக்காமல் இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.